பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Waqf வாரிய திருத்தச் சட்டம் கொண்டு வந்தால் இந்து கோவில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படும் என மத்திய இணையமைச்சர் ஷோபா தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை கிராமத்தில் உள்ள பல நிலங்கள் Waqf வாரியத்துக்கு சொந்தம் என அறிவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராமத்தில் நிலம் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அங்கு வந்த மத்திய இணையமைச்சர் ஷோபா நிலத்தை பறிகொடுத்தவர்களை சந்தித்தார். பின்னர் அவர்களிடம் பேசுகையில் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி கோவில் நிலம் Waqf வாரியத்துக்கு சொந்தமானது என கூறும் நிலையை மாற்ற சட்ட போராட்டம் நடத்துவதாக தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் மூலம் எந்த நிலத்தையும் Waqf வாரியத்துக்கு சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் எனவும், இதன் மூலம் பெங்களூரில் முஸ்லிம்கள் தொழுகை நடத்தி வந்த மூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தையும் அவர்களிடம் இருந்து பறித்து Waqf வாரியத்துக்கு சொந்தமாக்கி கொண்டுள்ளதாக கூறினார். சட்டப்பிரிவு எண்பத்து மூன்று மற்றும் எண்பத்து ஐந்தின் படி பிரச்சினைக்குரிய நிலம் தொடர்பாக நீதிமன்றங்களுக்கு கூட செல்ல முடியாது, அவர்களின் தீர்ப்பாயத்திற்கு தான் கொண்டு செல்ல வேண்டும் என்றார். நிலத்தை ஆக்கிரமித்துள்ளவர்களுக்கு எதிராக நியாயம் கேட்டு அவர்கள் இடம் பெற்றுள்ள தீர்ப்பாயத்திற்கு சென்றால் நியாயம் கிடைக்குமா என கேள்வி எழுப்பினார். ஏராளமான புகார் மனுக்கள் குவிந்துள்ள அந்த தீர்ப்பாயத்தில் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்றும், இதுவரை ஒரு ஏக்கர் நிலம் கூட திரும்ப பெற முடியவில்லை என்றும் கூறினார். அதனால் போராட்டம் நடத்த வேண்டியுள்ளதாகவும், Waqf வாரிய திருத்தச் சட்டம் கொண்டு வந்தால் விவசாய நிலங்களுக்கும் கோவில் நிலங்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் என்றும் மத்திய இணையமைச்சர் ஷோபா பேசினார்.